இருக்கிற கட்சியில பெரிய கட்சிக்கு தான் போக போறாங்க. ஒண்ணு திமுக, ஒண்ணு அண்ணா திமுக இதான் நடக்கும். அவங்க ஒரு ஆக்டிவ் பொலிட்டிஷியன். நீங்க அங்க போனீங்கன்னா இன்ஆக்டிவா இருந்தா நீங்க சேர்த்துக்கிடுவாங்க. கூட BJP வேற இருக்குது, என்ன பண்ணுவீங்க? மீனவர்களுக்கு BJP துரோகம் பண்ணா நாளைக்கு நாம் தமிழர் கட்சிக்காரன் ரோட்ல பார்த்தா உங்களை கேட்பான், என்ன பதில் சொல்லுவீங்க? அதுக்கு திமுக சேர்ந்துட்டு போயிடலாம் நீங்க. அதுக்குதான் சொல்றேன், தாய் கழகம் திரும்பவுதான் ஆகச்சிறந்த வழி. திராவிடத்தை இன்னுமே அவங்க எப்படி ஏத்துப்பாங்கன்னு தெரியாது. ஐயா பெரியார் அவர்கள் மீதான அவர்களுக்கு விமர்சனமும் இருக்குது. சில ஏற்புடைய கருத்துக்கள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஏன்னா இங்க நாம் தமிழர் மீடியில அவங்க அப்படி ஆதரிச்சு பேசுறது நான் பார்த்தது கிடையாது. கொள்கையெல்லாம் பேசாத ஒரு கட்சியில இவ்வளவு நாள் கொள்கை பேசின ஒரு ஆளு போய் சேர்ந்தாரு அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே முதல்ல ஜெல்லாக லேட்டா. ஆனா இன்னைக்கு அவங்க அதிமுகவுக்கு போய் சேர்ந்தாங்கன்னா அது ஒரு பிரகாசமான எதிர்காலமா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்ல. திண்டுக்கல்ல நிக்கிறாரு நத்தம் விஸ்வநாதனா, நத்தம் சிவசங்கரன்றவர் அவர் கட்சியில வந்துட்டாரு.
சிவசங்கர்.
அவர் பாட்டு வேலையை பார்த்துன்னு இருக்கிறாரு. அவ்வளவு மன வருத்தத்துல இருந்தாரு. அவ்வளவு தூரம் போனாலுமே சேர்த்துக்கிற ஆள் தான். 1000 தான் செப்டம்பர் மாசம் வந்து Edappadi palanisamy துரோகின்னு பேசினாலும் அவரோட போய் சேர்ந்து தூக்குல தூக்கி செத்துருவேன் இப்படிதானே பேசுறா டிடிவி. இன்னைக்கு ஜனவரி மாசம் 22 23ஆம் தேதி மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களே அப்படின்னு ஒரு சொல்லும் போது அந்த மதுராந்தகமே அதிருது.
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நலமா இருக்க நீங்க?
நலமா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
இப்போ நாம் தமிழர் கட்சியில முன்னாடி இருந்த காளியம்மாள் அவர்கள் இப்போ ஏடிஎம்கேக்கு அழைப்பு வந்திருக்கு, அங்க போறதா ஒரு தகவல் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை? காளியம்மாள் அவர்கள் உண்மையிலேயே ஏடிஎம்கே அலைன்ஸ்குள்ள போறாங்க சார்?
ADMK அலையன்ஸ்குள்ள என்னன்னு தெரியல, பட் ஏடிஎம்கே பார்ட்டிக்குள்ள அவங்க போற மாதிரியான ஒரு தோற்றம் அப்படிங்கிறது இப்போ அண்மை காலமா ரொம்ப அதிகமா வந்திருக்குது. நம்ம அவங்கள பகுப்பாய்வு பண்ணா எல்லாருக்குமே தெரியும் அவங்களுடைய ரூட் என்ன, அவங்க எப்படி வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க குடும்ப பின்னணிக்கே ஒரு அதிமுக பின்னணி கூட உண்டு. அவங்கள ரொம்ப க்ளோஸா அறிந்தவர்களுக்கு அது வந்து தெரியும். அதை தாண்டி காளியம்மாள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு உமன் ஃபோர்ஸ், ஒரு உமன் எம்பவர்மெண்ட்டுக்கான ஒரு பெண் ஆளுமைக்கான ஒரு அடையாளமா திகழ்றவங்க தான். அதுல இன்னைக்கும் நான் அதுல எனக்கு வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பட் ஒரு பார்ட்டி ஸ்ட்ரக்சருக்குள்ள வந்து அவங்க அந்த தலைமைக்கும் அவங்களுக்கும் இடையில ஏற்பட்ட சில நெருடல்கள் காரணமா இன்னைக்கு வந்து வெளியேறி தனிமையா இருக்கிறாங்க. என்ன ஒரு சிக்கல் வந்துச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்கும், அவங்க 2-3 தரப்புல பேசுறது அப்படிங்கிறது எல்லா தரப்புக்கும் தெரிந்ததாக ஒரு தகவல் ஒன்று வெளியே சுற்றி கொண்டிருக்கிறது. திரும்பவும் சொல்றேன், வெளியே சுற்றி கொண்டிருக்கிறது. அவங்க திமுக கிட்ட பேசினாங்க சார், அவங்க அண்ணா திமுக கிட்ட பேசினாங்க சார், அவர் விஜய் கிட்ட பேசினாங்க சார் அப்படின்னு பல பேர் பல விதமான கருத்துக்களை பேசுறாங்க இல்லையா? இது ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு வந்து அவர்கள் மீது இருந்த அந்த, அதாவது இது எப்படின்னா சூட்டோட சூட்டா முடிக்கும் சில விஷயங்கள் சொல்லுவாங்க பாத்தீங்களா? இப்ப நாம் தமிழர்ல இருந்து வெளியேறிய சில நாட்கள்ல அல்லது சில முடிவுகள்லயே உடனடியாக என்ன பண்ணாருன்னா ராஜீவ்காந்தி இப்ப திமுக சேர்ந்தார். நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, ஏன்னா நேர் எதிரா கோட்பாட்டு எதிரின்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட அங்க போய் சேர்ந்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசணும்.
எதிரி
இன்னைக்கு அவர் என்ன பண்றாரு? அந்த கட்சியினுடைய மாணவரணி செயலாளராக இருக்கிறாரு. சில நாட்கள்லயே பேராசிரியர் கல்யாணசுந்தரம் என்ன பண்ணாங்க? அதிமுக போனாங்க.
அதிமுக
இன்றைக்கு அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறாரு. அப்போ ஒரு ஒரு கட்சிக்கும் போய் சேர்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா சூட்டோட சூட்டா வேகமா ஒரு முடிவெடுத்தாங்க. அந்த முடிவெடுப்பதனுடைய காரணம் அப்படிங்கிறது தன் எதிர்காலம், கட்சி எதிர்காலம் அப்படிங்கிற எல்லாவற்றையும் வந்து சூழலை யோசிச்சு தான் அந்த முடிவு எடுக்கிறாங்க. இப்ப இவங்க வந்து அந்த முடிவு எடுக்கிறதுக்கு தாமதமா இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு முறையும் அவங்க பத்திரிகைகளை மீட் பண்ண என்ன சொல்றாங்க, நான் தேர்தல் இங்க வரதானே போகுது, நான் இங்க தானே இருக்க போறேன், நான் கட்டாயமா நான் வந்து மக்களோட தான் இருப்பேன், கட்சியில தான் பயணிப்பேன்னு சொல்றாங்க.
பயணிப்பேன்.
அப்ப என்ன தோணும் மக்களுக்கு? இருக்கிற கட்சியில பெரிய கட்சிக்கு தான் போக போறாங்க. ஒண்ணு திமுக, ஒண்ணு அண்ணா திமுக, ரொம்ப எக்ஸப்ஷன்னா தவெக, இதான் நடக்கும். ஏன்னா அவங்க வந்து தவெக போன்ற ஒரு கட்சியில போய் அவங்க சேர்ந்தாங்கன்னா அவங்களால செயல்பட முடியுமான்னு தெரியாது. அவங்க ஒரு ஆக்டிவ் பொலிட்டிஷியன். நீங்க அங்க போனீங்கன்னா இன்ஆக்டிவா இருந்தா நீங்க சேர்த்துக்கிடுவாங்க. அவங்க ஆக்டிவ் பொலிட்டிஷியன், அப்ப அங்க போக பெரும்பாலும் வாய்ப்புகள் குறைவா இருக்குது. ஆனா நீங்க அதிமுகவை திமுகவை எடுத்து பாருங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது தான், மறுப்பதற்கு இல்லை. ஆனால் திராவிடத்தை இன்னுமே அவங்க எப்படி ஏத்துப்பாங்கன்னு தெரியாது. ஐயா பெரியார் அவர்கள் மீதான அவர்களுக்கு விமர்சனமும் இருக்குது. சில ஏற்புடைய கருத்துக்கள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஏன்னா இங்க நாம் தமிழர் மீடியால அவங்க அப்படி ஆதரிச்சு பேசுறது நான் பார்த்தது கிடையாது. இப்ப இந்த சிக்கல்கள்லாம் இருக்கும்போது அதை யோசிக்கலாம் அவங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, முடிவெடுக்கக்கூடிய இடத்துல அவங்க ரொம்ப தொய்வா இருக்கிறாங்கன்னு நான் பாக்குறேன். ஆனது ஆகி போச்சு, வெளியே வந்தாச்சு, இனிமே நம்முடைய பணி என்னன்னு ஒரு இடத்துல போய் சேர்ந்திருந்து அவங்க களப்பணியை துவங்கினாங்கன்னா தான் அது அவர்களுக்கும் நல்லது. தொடர்ச்சியா இப்ப நீங்க கேக்குறீங்க பாத்தீங்களா, என்ன சார் ஆகும், என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கறது அவங்களுக்கு இப்போ எதிர்மறையா தான் போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா சார், நீங்க சொன்ன மாதிரி தமிழ் தேசியம் அதற்கு ஆதரவா இருந்த ஒருவர் இவங்க போய் அதிமுக சேரும் போது மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க? தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்ற கூடிய ஒரு விஷயம் இருக்குது.
ஏன்னா எப்படி ஏத்துப்பாங்கன்னு மக்களை பத்தி யோசிக்கிற நீங்க அந்த கட்சி எப்படி ஏத்துக்கும்னு யோசிக்கணும். இப்போ அதிமுகங்கிற கட்சி பிம்ப அரசியலால் கட்டி எழுப்பப்பட்ட ஒரு கட்சி. தமிழ்நாட்டுல எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தை பற்றிய மதிப்பீடுகள்லாம் எடுத்து நம்ம வெளிப்படையா பேசணும்னா அது நிறைய பிழைகள் அவருடைய ஆட்சி காலத்துல நேர்ந்தது. துப்பாக்கி சூடா இருக்கட்டும், அல்லது வந்து பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடை கொண்டு வந்ததா இருக்கட்டும், இப்படி பல பிழைகளை, பல மோசடித்தனமான சில விவகாரங்களை மரியாதைக்குரிய எம்ஜிஆர் காலத்துல பண்ணப்பட்டிருக்கு. அதே எம்ஜிஆர் அவர்கள் தான் புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்திச்சு அந்த உதவியும் பண்ணார். நம்ம ரெண்டு பக்கத்தையும் பேசணும், ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் உண்டு. அந்த மாதிரிதான் எம்ஜிஆருக்கு இருக்குது.
அப்போ அதெல்லாம் இவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு நமக்கு தெரியல. அப்ப இந்த கட்சி வந்து ஒரு கொள்கையால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி கிடையாது, பிம்பங்களால் கட்டி எழுப்பப்பட்ட ஒரு கட்சி. ஆன்டி டிஎம்கே, திமுகன்னு தீய சக்தியை வீழ்த்த என்ன பண்ணுவோம்?
ஆனா திமுகல திராவிடம் பேசுற அளவுக்கு அதிமுகல பேச மாட்டாங்கல்ல சார், அதிமுகவினர் பேச மாட்டாங்க.
அதை தாங்க இல்ல, அதை தான் சொல்றேன். அந்த கொள்கையெல்லாம் பேசாத ஒரு கட்சியில இவ்வளவு நாள் கொள்கை பேசின ஒரு ஆளு போய் சேர்ந்தாரு அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே முதல்ல ஜெல்லாக லேட் ஆகும். மற்றவர்கள்லாம் எப்படிங்க போலையாங்க வந்தியாங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க சொன்ன டிஃபரன்ஷியேட் தான். ஒரு பெண் ஆளுமையா அவங்க கொஞ்சம் நிறைய பேருக்கு வெளிச்சமா தெரிஞ்சாங்க. அவங்களுடைய பேச்சு திறமை, அவங்களுடைய கல அரசியல், அவருடைய வெளிப்படுத்தும் ஆற்றல் ஆகியவற்றில் முன்னிலையில நின்னாங்க. இன்னைக்கும் அவங்க அப்படிதான் நிப்பாங்கிறதுல மாற்று கருத்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இன்னைக்கு அவங்க அதிமுகவுக்கு போய் சேர்ந்தாங்கன்னா அது ஒரு பிரகாசமான எதிர்காலமா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்ல. ஆனா அவங்க அட்மோஸ்ட் அவங்க அந்த முடிவை தான் எடுக்க போறாங்க. ஏன்னா நமக்கு கேள்விப்பட்ட வரைக்கும் நான் உங்கள்கிட்டே தான் நினைக்கிறேன், I think so உங்களுடைய அரசியல் பேரவையில ஒரு முறை பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருந்தேன், அவங்க மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்தாங்க, இவரும் கொஞ்சம் இறங்கி வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுதான் வந்து ஒரு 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 இணக்கமான ஒரு பிணைப்பை உருவாக்கக்கூடிய ஒரு முயற்சியாக மாறும். அது ஒரு புத்தெழுச்சியை உருவாக்கும். இன்னைக்கு பாருங்க, உதாரணத்துக்காக சொல்றேன், 1000 தான் செப்டம்பர் மாசம் வந்து Edappadi palanisamy துரோகின்னு பேசினாலும் அவரோட போய் சேர்ந்து தூக்குல தூக்கி செத்துருவேன் இப்படிதானே பேசுறா டிடிவி. இன்னைக்கு ஜனவரி மாசம் 22 23ஆம் தேதி மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களே அப்படின்னு ஒரு சொல்லும் போது அந்த மதுராந்தகமே அதிருது. சகோதரர் டிடிவி தினகரன் அவர்களே அப்படின்னு இந்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணணுதுல ஒரு காட்சி வரும்ல, அண்ணா என்ன எப்படின்னா இருக்கேன்னா இழைச்சுட்ட அப்படின்னு கேட்கற மாதிரி ரெண்டு பேரும் அந்யோன்யமா பழகுறது வந்து கிரவுண்ட் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் தெரியுமா? நமக்கு நம்ம பிரிஞ்சிருக்காங்க,
ஆனா இதெல்லாம் அரசியல்ல சகஜம் தானே சார், நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்.
அதை சொல்றேன். அப்படியான ஒரு முடிவை காளியம்மாளோ அல்லது சீமா அவர்களோ முன்னெடுத்து பண்ணிருக்கணும்ன்ற எனக்கு தெரியாது. நான் கட்சியில இல்ல, கட்சிக்காரனும் கிடையாது, அவங்களுக்குள்ள நடந்தது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பிணக்குகளை நீக்கி அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை பாதையை உருவாக்கி இருந்தாங்கன்னா இந்த எலெக்ஷன்ல ஒரு பெரிய தாக்கத்தை, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திருக்கலாம்.
கண்டிப்பா. ஏன் சார் இந்த seeman அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சீக்கிரம் வந்து தகர்த்தெறிய மாட்டேங்கிறாங்க, நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள்?
இல்ல, எனக்கு வந்து ஒரு செய்தி நான் கேள்விப்பட்டமா, என்ன அப்படின்னா, எப்போதுமே பிரிஞ்சவங்க திருப்பி போனா seeman சேர்த்துக்கிற ஆள் தான் ஒரு பார்வை இருக்குது.
ஆமா,
அவர் வந்து அமைதியா இருந்துட்டு அப்புறம் அண்ணன்ட்ட போனா அண்ணன் சேர்த்துக்கிருவாங்க, இதான் அவருடைய குணாதிசயங்களுக்கெல்லாம் தெரியும்னு சில பேர் சொல்றாங்க. அதுல அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு அதுல ஏதோ ஒரு சிக்கல் நடந்திருக்குது. அது திருப்பி அவங்க போனாங்களா அல்லது அதன் பிறகு பேச்சுவார்த்தை நடந்ததா அப்படிங்கிறது, அதாவது இது வந்து முழுக்க முழுக்கமா எந்த ஒரு மற்ற விவகாரங்கள்லாம் கிடையாது.
உள்ளுக்குள்ள ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில கணக்கு வழக்குகள் விவகாரம்னு சொல்லப்படுகிறது. ஒரு சில பேர் வந்து அந்த விஷயம் தாங்க, மற்றபடி திமுக வலை விரித்த இந்த ஏதோ வார்த்தையை திட்டிவிட்டாரு. திண்டு இப்போ இவரு திண்டுக்கல்ல நிக்கிறாரு, நத்தம் விஸ்வநாதனா, நத்தம் சிவசங்கரன்றவர் அவர் கட்சியில வந்துட்டாரு.
சிவசங்கர்
அவர் பாட்டு வேலையை பார்த்துன்னு இருக்கிறாரு. அவ்வளவு மன வருத்தத்தில் இருந்தாரு. அப்படிலாம் அவ்வளவு தூரம் போனாலுமே சேர்த்துக்கிற ஆள் தான். அப்ப எங்க பிழை இருக்குங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் ஒருவேளை மீண்டும் அவங்க வந்தாங்கன்னா தான் அது வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியா அவங்களுக்கும் அமையும், கட்சிக்கும் அமையும், அவங்க வைத்திருக்கக்கூடிய கொள்கைக்கும் அமையும். பட் அதை நம்ம வந்து வெளில இருந்து பண்ணுங்கக்கா, நல்லா இருக்கலாம்க்கா, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்ல முடியும். இதை தான் நீங்க பண்ணணும் நம்ம யாரும் வந்து சொல்ல முடியாது.
சொல்ல
அதான் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு உட்பட்டது. அந்த முடிவு எடுக்கிறாங்க. அதனால் வரக்கூடிய லாபங்களையும் நட்டங்களையும் நன்மைகளையும் தீமைகளையும் அனுபவிக்க போறது யாரு? அந்த கட்சியும் அந்த நபர்களும் மட்டும்தான்.
கண்டிப்பா சார். இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் ஆளுமையை உருவாக்கக்கூடிய ஒரு கட்சியா தான் இருக்கு. அந்த கட்சியில இருந்து வெளியில வந்தவர்கள்லாம் வந்து வெல் செட்டில் ஆயிருக்காங்க. இப்போ ஏன் ராஜீவ்காந்தி அவர்களே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து அந்த அரசியலை கத்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சியில இருந்து அரசியல் என்ன அப்படின்றத கத்துக்கிட்டு வெளியில வந்து ஒரு கட்சியில வந்து செட்டில் ஆயிடுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்கே சார், இது எப்படி பாக்குறீங்க?
பிம்பம்னு ஏன் சொல்றீங்க நீங்க? பிம்பம்னா பொய்ன்னு அர்த்தம் ஆகும். அப்படி சொல்ல வேண்டாம். பட் ஒரு பார்ஷலி பகுதியில உண்மை அதுல இருக்குது. நான் வந்து அதுக்காக போனவங்க எல்லாம் அப்படியே மாட மாளிகை கூட கோபுரம் கட்டிட்டாங்கன்னு சொல்லல. ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு பயிற்சி பட்டறையா வச்சுக்கிறாங்கம்மா. உள்ள வர வேண்டியது, நல்ல கொள்கையை கோட்பாடு உள்வாங்கிக்க வேண்டியது. அவர் சொல்லவே தேவையில்லை, நல்லா பேசுறாங்க தம்பியை மேடை ஏற்று பண்றுவாரு, மேடை ஏற்றுவாங்க, உலக நாடுகளுக்கெல்லாம் அனுப்புவாங்க, வெளி ஊர்களுக்கெல்லாம் அனுப்புவாங்க, நல்லா பேசுவாங்க. திடீர்னு ஏதாவது ஒரு சிக்கலோ இல்லை முரண்பாடோ அல்லது ஏதோ ஒன்று ஏற்படுது அப்படின்னா, ஆனா ஒண்ணு சொல்லவா, அவருக்கு கூட அவ்வளவு சீக்கிரம் யாரும் பிணக்குகளுக்கு போக மாட்டாங்க. அவர் கொஞ்சம் சென்டிமெண்டலான ஒரு ஆளு. உங்களோட டேல திட்டினா திடீர்னு ஃபோன்லேயே வாடா சொல்ற வேலை செய்யற, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு ஆளுன்னு தான் திரு seeman அவர்கள் வந்து எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. அவர் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான், சென்டிமெண்டலான ஒரு ஆளு. ரொம்ப
ஆனா அந்த முன் கோபம்ன்றது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு தூண்டுதல்.
இல்ல அது வந்து என்னன்னா அது வந்து எல்லா விதமான தலைவர்களுக்கும் ஒரு ஒரு ஆளுமை இருக்குமா. இப்ப கருணாநிதி அவர்களுக்கு பாத்தீங்கன்னா வேற ஆளுமை, உங்களை கடுமையா எதிர்த்திருப்பாரு. சுபவீ வந்து மிக கடுமையா எதிர்க்கிறாரு. நக்கீரன் கோபாலண்ணன் போய் நீங்க வாங்கன்னு கூட்டிட்டு போறாரு. முடிஞ்சு. ஒரே மீட்டிங் தான். என்ன பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? சுபவீ என்ன அருமையா தமிழ் பேசுற, நீ ஏன் நம்மளை எதிர்த்துக்கிட்டு இருக்க, நான் பேசுற தமிழ் தேசம் தான் வாயா அப்படின்னு பேசியிருக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் அங்கதானே இருக்கிறாரு. என்ன சொன்னாரு? உறுப்பினர் அட்டை வாங்காத திமுக காரன்னு சொல்றாருல்ல. ஏன் சொல்றாரு? தலைவரோட ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிணைப்பு தான். அவங்களுக்கு எவ்வளவு கோடி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சுபவிக்கு? அப்பெல்லாம் ஒன்றும் பெருசா கொடுத்துடல எனக்கு தெரிஞ்சு.
கோடிகள்ல வாழ்றவர் மாதிரிலாம் அவர் தெரியல. அவர் ரொம்ப இயல்பா தான் இருக்கிறாரு, யதார்த்தமா தான் இருக்கிறாரு. அவருக்கு என்ன, அவர் ஏற்கனவே ஒரு கோடீஸ்வரர் குடும்பத்தின் பின்னணி தான் அவரு, சரியா? அதனால ஒரு ஒரு தலைவரோட அணுகுமுறைங்கிறது வேற. இப்ப வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில அண்ணன் seeman அவர்களோடு துவக்கத்திலிருந்து இருக்கக்கூடிய பல பேர் எனக்கு தெரியுமே, பல பேர் எனக்கு தெரியும். அவங்களுக்கு ஏன் அப்படி இருக்கிறாங்க? அண்ணனை பத்தி நமக்கு தெரியும், அவர் இப்படித்தானே தெரியும் நமக்கு. அவரும் முக்கியம், தத்துவத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும்னா இந்த அமைப்பு முக்கியம்னு கூட நிக்கிறாங்க, அவ்வளவுதான். சமரசங்கள் கட்சிக்குள்ள கட்சிகள் இருக்காதான் கட்டாயமா இருக்கும். ஏத்துக்கிட்டு பயணிக்கிறவங்க பயணிக்கலாம், விருப்பம் இல்லாதவங்க விலகி போகலாம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி இவர் இறங்கி வரலாமா, இவர் இறங்கி வரக்கூடாதுன்னா இறங்கி அவர் மேபி வந்திருக்கலாம், நமக்கு தெரியாது இல்ல.
கண்டிப்பா.
இதுக்கு முன்னாடி பல பேருக்கு அவர் இறங்கி வந்திருக்கிறாருன்னு சில பேர் சொல்றாங்க, அவன் பார்த்துருக்குறோம். இன்னொன்னு அவர் கொஞ்சம் வெள்ளந்தியான ஒரு ஆளு, டக்கு டக்குன்னு பேசிடுவாரு, எடுத்து சொல்லிடுவாரு, முன்கோபி தான் இருக்கலாம். ஒரு ஒரு தலைவர் ஒரு ஒரு மாதிரி. சில இப்ப அமைச்சர் ஜெயலலிதாலாம் வந்து பாத்தீங்கன்னா மறுநாள் காலை தான் தெரியும், ஐயோ நான் அமைச்சரே இல்லையேப்பா, தூக்கிட்டாங்கப்பா அப்படின்னு. நீங்க அந்த மாதிரி லீடர் என்ன பண்ணுவீங்க? You cannot approach them. நீங்க போய் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கவே முடியாது. எப்படி மீட் பண்ணுவீங்க? இப்போ இன்னைக்கு விஜயை போய் ஒரு தொண்டரை போய் பார்க்க முடியுமா? ஆனா seeman ஐ போய் அவர் வீட்டை போய் பார்க்க முடியும், கட்டாயம் பார்க்க முடியும். நீங்க கேமரா எடுத்துட்டு போய் வெளியே அண்ணன் ஒரு பைட்டு வேணும், இல்ல இந்த மாதிரி ஒரு வாழ்த்து வேணும்னா வாங்க வாங்க கூட்டு கொடுப்பாரு, கட்டாயம் கொடுப்பாரு. எளிமையா இருக்கிற ஆளு, கொஞ்சம் இணைப்போட பழகுற ஆள் தான் வச்சுக்கோங்களேன். அது ஒரு ஒரு தலைவருக்குமான சுபாவம் அது. ஆனா அதை வந்து இவங்க சரி பண்ணிக்கிட்டுமா அவங்க சரி பண்ணிக்கிட்டுமான்றதை நாம முடிவெடுக்க முடியாது. பட் இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கோ அல்லது வந்து சீமானோட ஏற்பட்ட பிணக்குகளை சரி பண்ணிக்கிறதுக்கு இவர் காளியம்மாள் முயற்சி பண்ணாங்க, இவங்களும் சைமல்டேனியஸா முயற்சி பண்றாங்கன்னா நல்ல விளைவை உருவாக்கும். அப்படி இல்லை, அப்படி அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாயிருச்சுமா. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, இவன் தாண்டா உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கிற வேலையை பார்த்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு யாரு கூடயும் வாய்க்கா தகராறு கிடையாது, யாரோட தொடர்ச்சியான அதுவும் பேச்சுவார்த்தையிலையும் கிடையாது. அவன் பொது மனிதனா வெளில இருந்து பார்க்கும்போது தோன்றதா சொல்றேன், எடுத்துக்கிறவங்க எடுத்துக்க போறாங்க, வேணான்றவங்க விட்டுட்டு போக போறாங்க.
ஆனா காளியம்மாள் அவர்கள் முழுக்க முழுக்க ஏடிஎம்கே கூட வந்து ஏடிஎம்கேயோட பார்ட்டியில சேர்றதுக்கான வேலைகள் எல்லாமே நடந்து முடிஞ்சுச்சு. ஒரு சில பிரச்சனைகளால காலதாமதம் ஆகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சமூக வலைதளங்கள் அதிக அளவுல பகிரப்படுது.
அதான் நிறைய பேர் எழுதியிருந்தாங்க, அவங்க சீட்டு கேட்கறாங்க, எப்படி அவர் சீட்டு கொடுப்பாருன்னு கேட்டாங்கன்னு சொன்னாங்க. அவங்க சீட்டு கேட்டாலும் நமக்கு தெரியல. ஆனா ஒரு 10 ஆண்டு காலம் உழைச்சவங்களுக்கு ஒரு சீட்டு தேவைன்றது எல்லாருமே நம்புவாங்க, நினைப்பாங்க, கட்டாயமா நினைப்பாங்க. பட் அதிமுக காரன் என்ன பண்ணுவாங்க, ஏங்க நான் அங்க வேலை பார்த்தா எனக்கு எப்படிமா உன் சீட்டை கொடுக்க முடியும் அவங்க கேட்பாங்க. அந்த இன்டர்னல் பாலிடிக்ஸ் அங்க வந்து கட்டாயமா வந்து பெரிய இதுவாகும். இன்னொன்று, இவங்களுடைய ஃபேஸ் வேல்யூ எவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் தேர்தல் நெருங்கின பிறகு இந்த ஃபேஸ் வேல்யூ எப்படி இங்க பயன்படுத்துவீங்கன்றது ஒண்ணு இருக்குல்ல. கூட BJP வேற இருக்குது, என்ன பண்ணுவீங்க? மீனவர்களுக்கு BJP துரோகம் பண்ணா நாளைக்கு நாம் தமிழர் கட்சிக்காரன் ரோட்ல பார்த்தா உங்களை கேட்பான், என்ன பதில் சொல்லுவீங்க? அதுக்கு திமுக சேர்ந்துட்டு போயிடலாம் நீங்க. அதுக்குதான் சொல்றேன், தாய் கழகம் திரும்பவுதான் ஆகச்சிறந்த வழி. என்ன கேட்டீங்கன்னா, ஏங்க டிடிவி தினகரன் அதான் உதாரணம் சொன்னேங்க, இங்க வந்து சேரும்போது இன்னைக்கு என்னங்க நடந்திருக்குது? இன்னைக்கு என்ன சொல்றாங்க? இப்படிதான்ப்பா அப்படின்னு சொல்லல, வைகோ பேசாத பேச்சா காங்கிரஸை பத்தி திமுக தலைவர் பேசாத பேச்சா? அவங்க ஆனா மாதிரி இவங்க ஆறாங்க, முடிஞ்சு போச்சு. கிரவுண்ட்ல ஜெல் ஆயிடுச்சு, வேலையை பார்த்துட்டு இருக்கேன். 3 மாசம் தேர்தல் வருது, ஓட்டு குத்திட்டு போயிட்டே இருக்க போறான், அவ்வளவுதானே. அவங்கள்ட்டயாவது ஒண்ணும் இல்லை, அவங்கள்ட்டலாம் கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, தத்துவம் இருக்கு. அண்ணன் தங்கச்சியா பழகுனீங்க, பேசுனீங்க, கொண்டீங்கன்னும் போது அவ்வளவுதான் நம்ம ஆதங்கம், வேற ஒண்ணும் இல்லை.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க சொல்ற மாதிரி மறுபடியும் தாய் கழகத்திற்கே காளியம்மாள் அவர்கள் வந்து சேர்றாங்களா அப்படின்னு. கட்சி ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு.
என் கருத்தை மட்டும் தான் சொன்னேன், வேற யாரோட கருத்தையும் நான் எதுவும் திணிக்கல. நன்றி.